இயக்குனர் ஷெரீப் இயக்கத்தில் உருவாகியுள்ள திரைப்படம் ரணம் அறம் தவறேல். இதில் வைபவ், நந்திதா ஸ்வேதா, தான்யா ஹோப், சரஸ்வதி மேனன் மற்றும் பலர் நடித்துள்ளனர். ரணம் அறம் தவறேல் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணும்போது வழக்கமா ஆக்டர்ஸ் வந்து ஆடிஷன் பண்ணிட்டே இருப்பாங்க, ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய நான் பண்ணது ப்ராஜெக்ட்ஸ் வந்து கொஞ்சம் டிலே எல்லாம் ஆச்சு. அப்போது நான் ஒரு சீரீஸில் வேலை பார்த்துட்டு இருந்தேன் ஒரு கிரியேட்டிவ் ப்ரொடியூசராக. Mostly behind the scenes work, AD work அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். அப்போவே எனக்கு தெரியாமலே என்னோட ஆடிஷன் நடந்துட்டு இருந்துச்சு. Because அந்த ப்ராஜெக்டில் வந்து நம்ம சினிமாட்டோகிராஃபர் பாலாஜி அண்ட் நம்ம இபி உதயனா அங்கே அந்த செட்டில் கூட வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. So <laughs> it was really interesting. இந்த படம் மட்டும் நான் வந்து யாரும் அப்ரோச் பண்ணல, ஆடிஷன் பண்ணல. அவங்க தான் என்னை கூப்பிட்டுட்டு எனக்கு இந்த ரோல் கொடுத்தாங்க as an assistant director. Easiest method acting வந்து எனக்கு, because நான் ஏற்கனவே ஒரு 4 படத்துக்கு அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை பார்த்துட்டு இருக்கேன். சில நேரம் செட்டில் வந்து நான் வாக்கி டாக்கியே எடுத்துகிட்டு போவேன். அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை மேம், அது செட் ப்ராப்பர்ட்டி, நீங்கள் வச்சுட்டு போங்க. ஸோ அந்த மாதிரி காமெடியெல்லாம் நடந்திருக்கு. அதை தாண்டி I would really like to thank Sherif and Madhu sir இந்த வாய்ப்பு கொடுக்கறதுக்காக. Thank you so much. And also I had a great opportunity to meet so many other actors like Pranati, Nandita Shweta, and today I met Tanya Hope ma'am, and it was so nice. எல்லாருமே ரொம்ப talented and hardworking artists. Vaibhav sir வந்து என்னோட ஆக்சுவலி நான் எப்போவுமே அவங்க எல்லா படமும் பார்ப்பேன். அவங்க காமிக் டைமிங், ஆக்டிங், பர்சோனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். And I am very lucky to be working on his 25th film. Thank you so much to being such a great co-actor. I had a lot of fun and I felt very comfortable. And I'd like to thank our music director, Aril, நம்ம art director, Manimozhi sir, and if I've missed anyone else, thank you so much. Obviously, Shakti sir வந்து ஏதாவது ஃபிலிம் ப்ரெசென்ட் பண்ணால் ரொம்ப லட்சணமாக இருக்கும். அதுவும் இந்த படத்துக்கு நம்புகிறேன் கண்டிப்பாக. அவங்க தான் எல்லாருக்கும் lucky charm. So thank you so much, Sakthi sir. Happy to work with you again. And to all of the cast and crew, thank you so much for your support. And press, கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் தேவை. ஏன்னா இது ஒரு சின்ன படம், பட் ரொம்ப ஹார்ட் ஒர்க் எல்லாம் பண்ணியிருக்கோம். அண்ட் நிஜமாவே இந்த ஃபீமேல் கேரக்டர்ஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்காகவே please give us a lot of support. Audience also, I really hope you watch it with family and you feel empowered and happy by the end of it. Thank you so much.